வணக்கம், இது பொலிட்டிக்கல் பார்க். துணை முதல்வர் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு ஒரு மட்டம் தட்டி அப்படி இன்டைரக்டா திட்டுறாங்களாம். அது எப்படி திட்டுறாங்கன்னு பார்ப்போமா? அது ஒரு ஒரு வரிசையா நான் சொல்றேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நீங்க இதை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்ல வராரு, அதன் மூலியமா நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை வந்து நீங்க முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம தளபதியோடைய அதாவது தாக்குதல் வந்து எல்லாத்துக்கும் பயத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி பத்தி பேசாத வாயே தமிழ்நாட்டில் கிடையாது. ஏன்னா விஜயை பத்தி திட்டாத வாயே தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் சரி, எல்லா நபர்களும் சரி, எல்லா வலைதளவாசிகளும் சரி இப்ப விஜய்க்கு ஆப்போசிட்டா தான் பேசிட்டு வராங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது சில கட்சிகளுடைய உந்துதல் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதுல வந்து நம்ம புத்தக திருவிழா இப்ப நடந்துச்சு, அறிவு திருவிழா, 75ஆம் ஆண்டு புத்தக திருவிழா. அதுல வந்து ஐயா டெபுட்டி சிஎம் வந்து என்ன சொல்லிக்காருன்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி அண்ணா வந்து என்ன சொல்லிக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து பேஸ்மெண்டே இல்லாம ஒரு கட்சி உள்ள வருது.
அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க.
எப்படி சொல்றாருன்னா விஜயை பார்த்து பேஸ்மெண்ட்னா என்ன புரியுதா? பேஸ்மெண்ட்னா உள்ளுக்குள்ள நம்ம வந்து எந்த ஒரு ஆழமும் இல்லாம, அதாவது இந்த கட்சி வந்து வெறுமனே அப்படியே வெறுமனே வந்துட்டு இருக்கு. பேஸ்மெண்ட்னா இவங்க எதை சொல்றாங்க தெரியுமா? ஆரம்பத்திலிருந்து கட்சி ஆரம்பிச்சு அண்ணாவில் ஆரம்பிச்சு அப்புறம் வந்து கலைஞர் வந்து, அடுத்ததா வந்து ஸ்டாலின் ஐயா வந்து, அடுத்ததா வந்து உதயநிதி ஐயா வந்து, அடுத்ததா வந்து இன்பநிதி ஐயா வரப்போறாருல, அந்த பேஸ்மெண்ட் வந்து இல்லையா. அப்ப இந்த கட்சி, இந்த திமுகங்கிற கட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணாவை பார்த்து இந்த பதில் கேட்டிருப்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? அதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நீங்க விஜய் பார்த்து சொல்றீங்க இந்த கேள்வியை. ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி திமுகவை நீதி கட்சின்னு ஆரம்பிச்சாங்க, அப்புறம் திமுகவா மாறிச்சு. அப்போ வந்து இந்த கேள்வியை மற்ற கட்சிக்காரங்க எழுப்பியிருப்பாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா எழுப்பியிருப்பாங்க. அதே கேள்வி தான் இப்ப எழுப்புறாங்க. இப்ப என்னன்னா நம்மளுக்கு வந்து பேஸ்மெண்ட் கிடையாது. ஒரு பேஸ்மெண்ட் இல்லாம ஒரு ஆள் வரான் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட் இல்லாத கட்டடம் எப்படி நிற்கும்? நிற்கவே நிற்காது. அப்ப அதை தான் குறிப்பிட்டு ஐயா அவர்கள் சொல்றாங்க. அடுத்ததா வந்து என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸிபிஷன், அதாவது ஒரு கண்காட்சி நடக்குது. இப்போ வந்து ஒரு கண்காட்சி ஒரு இடத்துல நடக்குது. கண்காட்சி ஒரு இடத்துல நடக்குது. அந்த கண்காட்சி பார்க்கறதுக்கு என்னென்ன வரும் தெரியுமா? அதாவது வந்து ஒரு தாஜ்மஹால் வச்சிருப்பாங்க, ஈஃபிள் டவர் வச்சிருப்பாங்க,
திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க.
ஏகப்பட்ட பொருள்கள் வச்சிருப்பாங்க. இப்போ வந்து தவெக கட்சி வந்து என்ன தெரியுமா, அந்த தாஜ்மஹால் மாதிரி, அந்த தாஜ்மஹால், ஐஃபில் டவர் அந்த மாதிரி இதுதான் வந்து ஒரு தவெக.
ஈஃபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. உடனே பெரிய கூட்டம் கூடும். நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சு.
இந்த இதுதான் மீன் பண்றாரு உதயநிதி ஐயா அவர்கள். என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது, அங்க வந்து உங்களுக்கு தாஜ்மஹால் போட்டோ வச்சிருப்பாங்க, அடுத்தது வந்து ஈஃபிள் டவர் வச்சிருப்பாங்க. நீங்க தாஜ்மஹால் பார்க்கணும்னா டெல்லி ஆக்ரா போகணும், இது வந்து ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸ் போகணும்.
ஈஃபிள் டவருக்கு பார்க்க, உண்மையா ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸுக்கு போகணும். நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஈஃபிள் டவர்.
அதனால ஏய் நம்ம ஊருக்கு பாருங்கடி தாஜ்மஹால் வந்திருக்கு, நம்ம ஊருக்கு பாருங்கடி ஈஃபிள் டவர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு போய் எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்குவாங்கல்ல. இப்ப தாஜ்மஹால் முன்னாடி போய் ஒரு எக்ஸிபிஷன் நடந்தா ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு கட்டடம் இருந்துச்சுன்னா அது முன்னாடி போய் நின்று செல்ஃபி எடுத்துக்குவாங்க. இப்ப ஈஃபிள் டவர் முன்னாடி போய் நின்று செல்ஃபி எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிறாங்கல்ல, புரியுதா? அதுதான் நம்ம தவெக கட்சியா,
இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும்.
அதாவது விஜயம். ஏன்னா ஐஃபில் டவரும் இந்த எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கக்கூடிய அந்த தாஜ்மஹாலும் தான் நம்ம விஜயம். அவரை பார்த்த உடனே அடடே இத்தனை படத்தில் நடிச்சிருக்காரு இந்த ஹீரோவா, அப்படி வாங்க வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம், அவரை போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வராங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது வந்து ஒரு புரிதலும் இல்லை, ஒரு பேஸ்மெண்ட்டும் இல்லை, அதாவது ஒரு காட்சி பொருளா பார்த்து பார்க்கறது தான் தவெக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பொருள்கள் எல்லாமே வெறும் அட்டை.
அதெல்லாம் வெறும் அட்டை.
அவர் சொல்ற மீன் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பொருள் எல்லாமே அட்டை. அட்டைனா என்ன? எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கிறது உண்மையான தாஜ்மஹால் கிடையாது, அது அட்டை.
அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும்.
எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கிற உண்மையான ஈஃபிள் டவரு உண்மையான டவர் கிடையாது, அது அட்டை அப்படின்னு சொல்ல வராரு. அதாவது இது வந்து என்ன ஆகும்னா ஒரே தள்ளுல போயிரும், ஒரு வாட்டி தள்ளுனா போதும், தொட்டா போதும் போயிரும் அப்படிங்கிறாரு. இன்னொரு டைம் என்னன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா,
ஒரு சின்ன காத்தடிச்சா போதும்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா காத்தடிச்சா போயிரும் அப்படின்னு சொல்றாரு. சும்மா தட்டுனா போதும், காத்தடிச்சா போதும் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தையா. என்ன சொல்ல வர்றாருன்னா, தவெக கட்சிங்கிறது வந்து ஒரு அட்டை, எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கக்கூடிய தாஜ்மஹால் மாதிரி அழகா இருக்கக்கூடிய ஒரு அட்டை. இந்த பக்கம் வந்து எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கக்கூடிய ஐபிள் டவர் மாதிரி ஒரு அட்டை தவெக. அதை வந்து ஒரு தட்டு தட்டுனா போதும், அது இப்போ கீழே விழுந்துரும். ஒரு சின்னதா ஒரு காத்தடிச்சா போதும், கீழே விழுந்துரும். அதாவது ஒரு பேஸ்மெண்ட்டும் கிடையாது, ஒரு கொள்கையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதாவது என்ன சொல்றது, ஒரு பேஸ்மெண்ட் இல்லாம, ஒரு புரிதல் இல்லாம, ஒரு கொள்கை இல்லாம ஒரு கட்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் வந்து இன்னைக்கு டைரக்டா நம்ம தலைவரை வந்து தாக்கி பேசியிருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலே விஜய் சார் வந்து ஒரு எக்ஸிபிஷன்ல வைக்கக்கூடிய ஒரு கண்டிப்பாலுமே ஒரு தாஜ்மஹாலோ அல்லது வந்து இது ஐஃபில் டவரோ கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கக்கூடிய ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கக்கூடிய, அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு கட்டடமா எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நாலா பக்கம் தரமான ஃபில்லர் எழுப்பி ஒரு சூப்பரான ஒரு கட்சியா எந்திரிக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அந்த எக்ஸிபிஷன் நடத்தக்கூடிய பெரிய கட்டடமா இருக்காருன்னு நம்ம தளபதி. அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நீங்க அடைய வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அவர்களே சொல்லிட்டாங்க, ஐயாவே சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஐயாவே சொன்னா மட்டும் அது உண்மையாயிராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இதுதான் பேசிக். தலைவர் வந்து என்னைக்குமே ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா யாருக்கும் பதில் சொல்லவே மாட்டார். ஏன்னா அவர் சொல்லவே மாட்டார் எதையுமே. நீங்க வந்து விஜய் சார் கிட்ட போய் ஏதோ ஒரு கேள்வி கேட்டு நீங்க பதில் வாங்கிடலாம்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வயசானாலும் கூட அது நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பதிலும் சொல்ல மாட்டாரு, அவர் வந்து அதுக்கு எக்ஸ்பிரஷனும் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனிதர். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் தப்பே செய்ய மாட்டார், அதுதான் உண்மை. தப்பு செய்ய மாட்டார்னா நான் எந்த விதத்தில் தப்பு செய்ய மாட்டாருன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூட பழகக்கூடிய ஆட்களாகட்டும், அவர்கிட்ட நடித்த ஒரு நடிகர்களாகட்டும், அவரை வந்து வெளி அளவுல ஒரு கட்சி விதமா, அதாவது வந்து ஒருத்தரோட உந்துதல் மூலியமா தான் அவரை வெறுக்கிறாங்களே தவிர நேரடியா விஜயை வெறுக்கக்கூடிய ஆட்கள் மிக மிக குறைவு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயை எதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட விஜயை வந்து நம்ம ஏன் எதுக்கணும்னு தெரியாமலே சில பேர் எதுக்குறாங்க. எனக்கு அதுதான் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து புறப்பட்டு வராரு. இப்ப தொடர்ந்து வந்து அதாவது அண்ணா இருந்த கட்சி அவருக்கு வாரிசு கிடையாது. அடுத்ததான் அந்த கட்சியை வழிநடத்தினவர் கலைஞர்.
கலைஞர் வந்து உள்ள வந்து அரசியல் பண்ணும்போது எம்ஜிஆர் அவர்கள் தான் பொருளாளராக இருந்து அவருக்கு வந்து உதவி, அவர் வந்து ஜெயிக்க வச்சு ஓரளவுக்கு மேலே கொண்டாந்தாரு. அவங்களுக்குள்ளேயே ஒரு முரண் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் தனியா பிரிஞ்சு போய் அதிமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் நேரடியா மோதிச்சு. இதுல வந்து ஒரு வாட்டி அவரும் ஒரு வாட்டி இவரும் வந்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் வந்து 67 இருந்து 77 வரலும், அதாவது 10 வருடங்கள், சாரி 77 இருந்து 87 வருடம், 10 வருடங்கள் தொடர்ந்து அவர் முதலமைச்சராக இருந்தார். ரெண்டாவது டைம் முதலமைச்சராக இருக்கும்போது குண்டடிப்பட்டு அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்ல அங்க படுத்துக்கிட்டே இங்க ஜெயிச்சாரு. அவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அங்க படுத்துக்கிட்டே இங்க ஜெயிச்சாரு. எம்ஜிஆருக்கு பெரிய பேச்சு திறமை இருக்கா? இல்ல. கலைஞருக்கு சிறந்த பேச்சு திறமை இருக்கு. எம்ஜிஆர் மாதிரி வசனம் எழுதுச்சு, கலைஞர் மாதிரி வசனம் எழுதுவார் எம்ஜிஆர்? நோ நோ நோ, வசனம் அவருக்கு எழுத தெரியாது. வசனம் எழுத தெரியாது, அவர் டைரக்டே பண்ணுவார், அது வேற விஷயம். கலைஞர் மாதிரி எழுத தெரியாது. கலைஞர் வந்து நடையிலும் சரி, அந்த பாவனையிலும் சரி, கேள்வி கேட்டால் அதுக்கு தகுந்த பதில் சொல்ற அந்த போக்கிலும் சரி, கலைஞருக்கு இணை கலைஞர் தான், அந்த மாதிரி பண்ணுவாரு. அது போல வந்து எம்ஜிஆரோட ஃபேஸ் தான் ஃபர்ஸ்ட், அவரோட ஃபேஸ், அதுக்கப்புறம் அவர் செய்யக்கூடிய உதவிகள், அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள், அவர் நடித்த பாடல்கள், அவர் மேல மக்கள் வச்சிருந்த கிரேஸ், இதுதான் வந்து ஒரு எம்ஜிஆருடைய பலம். பலவீனம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு வந்து ஜானகி அம்மா இருக்கும்போது ஜெயலலிதா அவங்களோட வந்து அதிகமாக ஈடுபாடோட, அதாவது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ரொம்ப திக் ஃப்ரெண்டாக பழகினாங்க. அதுக்கு இடையில அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் இது வந்து இரட்டை கட்சியாக பிரிஞ்சுது. பிரியும் போது ஜெயலலிதா அம்மா மேல ஜானகியினுடைய ஆதரவாளர்கள் வந்து எந்த அளவுக்கு கடுமையான ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு வார்த்தையால சொல்ல முடியாது. அது வந்து உலகத்தில் இல்லாத கெட்ட வார்த்தைகளால சேர்த்து தான் ஜெயலலிதா அம்மாவை வந்து அவங்க ஒரு மாதிரியா பண்ண வச்சாங்க. அந்த வெறிதான் ஜெயலலிதா அம்மாவை வந்து முன்னேற்றிச்சு. அதாவது வந்து அப்ப அந்த காலகட்டங்களில் வந்து ஜெயலலிதா அம்மா மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வந்து, அதாவது ஒரு பெண் மேல எந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு விமர்சனம் வச்சாங்க 89 தேர்தல்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வேற லெவல் விமர்சனம் அதெல்லாம், ஒரு பெண்ணால தாங்கி கொள்ளவே முடியாத விமர்சனம் அதெல்லாம். அத்தனை விமர்சனங்களும் தாங்கி தான் அவங்க மேல வந்து ஜெயலலிதா அம்மா அவ்வளவுதான் அப்படின்னு முடிவே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் மேல வந்து சிஎம் ஆகி நல்ல பேர் வாங்கி அவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அதே போலதான் இப்போ முழுக்க முழுக்க, அதாவது எம்ஜிஆருக்கு இருந்த அந்த ஃபேன் பேஸ் வந்து அப்படியே விஜய் சாருக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்ததுல பாதியாவது தளபதிக்கு இருக்கு. அது வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட வந்து எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. சின்ன ஒரு குழந்தையை பார்த்தாலும் கூட போய் கட்டி பிடிச்சி அதை கொஞ்சுவார். வயசான அம்மாவா இருந்தாலும் கட்டி பிடிச்சி கொஞ்சுவார்.
இந்த மாதிரி ஒரு மனநிலை உள்ளவர். அந்த மாதிரி ஒரு மனநிலை இருந்ததுனால தான் அவர் வந்து இன்னைக்கும் நம்ம வந்து புரட்சி தலைவராக கொண்டாடிட்டு இருக்கோம். சரி, ஓகே, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அதாவது வந்து இன்னும் அவர் சிஎம்மாவே ஆகலை, அடுத்த பொறுப்பு அவருக்கு அதுதான். இப்போ வந்து விஜயை வந்து டைரக்டாக திட்டியிருக்காரு இவர். வந்து கண்டிப்பாலுமே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு 4 விமர்சனங்கள் வந்து விஜய் சார் மேலே பெரிய ஆளுங்க வச்சா தான் விஜய் சாரோட வளர்ச்சி அதிகமாகும். கண்டுக்காமலே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சாரோட வளர்ச்சி ஆகவே ஆகாது. இப்போ ஸ்டாலின் ஐயா இப்போதான் லைட்டாக திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு விஜயை. எந்த கொம்பனாலும் என்னை புதுசாக வந்தவங்களும் சரி பழைய ஆட்களும் சரி என்னை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, திமுகவை அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போதான் புதுசாக வந்தவங்கன்னு ஆரம்பிக்கிறாரு. இப்போ வந்து உதயநிதி அவர்கள் வந்து ஒரு எக்ஸிபிஷன் கதையை சொல்லி அவர் வந்து அவர் பங்குக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்னன்னா, இப்ப இந்த கருத்து இப்படியே இருக்கவே இப்ப தளபதி மேல ஒரு அளவுக்கு இவங்க திரும்புறதுனாலதான் தளபதியோட அது என்ன சொல்றது, அது அக்யூஸ் பம்பா நம்மளுக்கு வந்து அதிகமாக தோணுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை வந்து விமர்சனம் வைக்கும் பொழுதுதான் அவர் பார்வை அவர் மீது படும். ஒருத்தரை வந்து நீங்க எதுவுமே சொல்லாம கடந்து போயிட்டே இருங்களேன், என்னடா என்னமோ சொன்னாலும் மனுஷன் கலங்கவும் மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு தள்ளி போயிடுவாங்க. ஒருத்தர் மேல விமர்சனம் வச்சு பாருங்க, அந்த விமர்சனம் யார் மேல் வைக்கப்பட்டது, எதனால் வைக்கப்பட்டது, ஏன் வைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு போய் அதை பார்ப்பான். அது அந்த விமர்சனம் தான் அவனை உயர்த்தும், அந்த விமர்சனம் தான் அவனை முன்னேற்றும், அந்த விமர்சனம் தான் அவனுக்கு வந்து பல விருதுகளை வாங்கி கொடுக்கும். அதாவது விமர்சனம் கூட ஒரு பாராட்டு தான். சீமானன் சொன்ன மாதிரி விமர்சனம் கூட ஒரு பாராட்டு தான். நீங்க ஒருத்தன் திட்டுறானா அதுதான் உங்களுடைய பெரிய விமர்சனமே, அதுதான் உங்களுடைய வாழ வைக்கக்கூடிய விமர்சனமே. இதுதான் வந்து ஒரு பேசிக். ஒருத்தன் நம்மளை பாராட்டுறதுனால நம்மளுக்கு விமர்சனம் கண்டிப்பா நல்ல விஷயம் வராது. நம்மளை ஒருத்தன் திட்டுனாதான் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சரி, ஓகே, இதையெல்லாம் மீறி நம்ம தலைவர் வந்து ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு 2026 பார்ப்போம். இப்போதான் மெல்ல மெல்ல திமுகனுடைய பெருந்தலைகள் எல்லாம் தளபதி பக்கம் திரும்பி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிறது 2026 தேர்தல் இப்பவே தெரிஞ்சு போச்சு. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு. நன்றி, வணக்கம்.